பல்லடம் அருகே அதிகரிக்கும் தெருநாய்த் தொல்லை கண்டுகொள்ளாத மாவட்ட நிர்வாகம் வாழை இலையில் விஷம் வைத்து கொல்லும் மக்கள் பதினான்கு நாய் பதினைந்து கோழி இறப்பு புதைக்கப்பட்ட உடல்களை தோண்டி எடுத்து அவினாசிபாளையம் போலீசார் விசாரணை திருப்பூர் காங்கேயம் சாலை வண்ணாந்துரை புடூர் அடுத்த ஜெயலட்சுமி நகர் பகுதியில் விஷம் வைத்து தெருநாய்கள் வீட்டு நாய்கள் மற்றும் பதினைந்து கோழிகள் கொல்லப்பட்டதாக விலங்குகள் நல ஆர்வலர்களுக்கு தகவல் கிடைத்தது இதனை அடுத்து அவிநாசிபாளையம் போலீசார் உதவியுடன் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டதில் ஜெயலட்சுமி நகர் பகுதியில் ஏராளமான நாய் தொல்லை இருந்து வந்ததாக கூறப்படுகிறது மேலும் இந்த நாய்கள் அப்பகுதி விவசாயிகள் வளர்க்கும் கோழியை கடித்துக் கொன்று வந்ததும் தெரியவந்துள்ளது இந்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பூமிநாதன் என்பவருக்கு சொந்தமான பதினைந்து கோழிகள் உயிரிழந்து உள்ளது அதனைத் தொடர்ந்து திங்கட்கிழமை அப்பகுதியைச் சேர்ந்த சிலரது நாய்கள் மற்றும் தெரு நாய்கள் என பதினான்கு நாய்கள் உயிரிழந்து கிடந்துள்ளது அந்தப் பகுதியில் வாழை இலையில் சாதம் வைத்து அதில் பூச்சிக்கொல்லி குருணை மருந்து கலந்து வைத்துள்ளது தெரியவந்தது இதனைத் தொடர்ந்து உயிரிழந்த நாய்களை அப்பகுதி பொதுமக்கள் அருகருகே புதைத்துள்ளனர் என தெரியவந்துள்ளது இதனை அடுத்து அப்பகுதி கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் போலீசார் இணைந்து புதைக்கப்பட்ட நாய்களை தோண்டி எடுத்து விஷம் வைக்கப்பட்டதா என ஆய்வு செய்யும் பணிகளை துவக்கியுள்ளனர் மேலும் விஷம் வைத்துக் கொன்ற நபர் குறித்தும் விசாரித்து வருகின்றனர் திருப்பூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் வெறி நாய்கள் தொல்லை அதிகரித்து வரும் நிலையில் விவசாயிகள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் எனினும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காமல் இருந்து வரும் சூழலில் இதுபோன்று ஆங்காங்கே சிலர் நாய்களுக்கு விஷம் வைத்துக் கொள்ளும் சம்பவங்களும் அரங்கேறி வருகிறது வணக்கம் என்னோட பேர் சரிதா மாவட்ட இன்வெஸ்டிகேஷன் இருக்கேன் நேற்று வனாந்துறை இது இதுபோல் பதினஞ்சு நாய்களுக்கு விச வச்சு கொண்டுட்டாங்க அப்படின்ற தகவல் வந்ததை அடுத்து நாங்கள் டீம் இங்கே விரைந்து வந்து விசாரணை நடத்தினதில் ஒரு ஏழு எட்டு நாய்களுக்கு இறந்து போன நாய்களை புதைச்சிருக்காங்க ஒரு சில நாய்களை காணோம் அப்படிங்கிற தகவல் வந்துச்சு பொதுமக்கள் சொன்ன தகவலின் பேரில் அங்கங்கே தேடி கண்டுபிடிச்சதில் ஒரு நாய்களை மீட்டு வந்து வச்சுருக்கோம் திருப்பி காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்கும்போது அவங்க வந்து விசாரிச்சிருக்காங்க ஆனால் எஃப்ஐஆர் மாதிரி எதுவுமே ஃபைல் பண்ணலை புதைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க அப்புறம் நாங்கள் திரும்பி வந்து பொதுமக்கள் வந்து குழந்த போல திரு திருநாய்கள்ங்கிறது ஒன்று ரெண்டு தான் வீட்டில் வளர்த்துருந்த நாய்கள் கூட இந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருந்தாங்காட்டி குழந்தையாட்ட வளர்த்துருந்துருக்காங்க அதனால ஒவ்வொருத்தரும் ஃபீல் பண்ணி எங்களுக்கு தகவல் கொடுத்தாங்க கண்டிப்பாக இந்த ஜீவன்களுக்கு ஜஸ்டிஸ் வேணும் எந்த பாவமே அறியாத அந்த ஜீவன்களை ஏன் அவங்க கொல்லணும் அதுக்கு எனக்கு நியாயம் வேணும் அப்படின்னு கேட்கும்போது நாங்கள் வந்து இங்கே ஊர் மக்கள்கிட்ட எல்லாம் விசாரணை பண்ணிட்டு திருப்பி இங்கிருந்து விய அழிச்சோம் கிராம நிர்வாக அதிகாரி வந்துட்டு இங்கே விசாரணை பண்ணார் விசாரணை பண்ணிட்டு இங்கே இருக்கிற எல்லா பொதுமக்கள்டையும் ஒரு புகார் வா எழுதி வாங்கினாங்க புகார் எழுதி வாங்கிட்டு காவல்துறையே வந்தாங்க காவல்துறையிலிருந்து வந்ததுக்கப்புறம் அவங்ககிட்ட அந்த புகாரை கொடுத்து அவரு ஒரு கம்ப்ளைண்டாக கொடுத்தாரு அப்படி கொடுக்கும்போது நைட்டே போய் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க திருப்பி காலையில் போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்லி கேட்டிருந்தோம் போஸ்ட்மார்ட்டத்துக்கு இப்போ மூணு மருத்துவர்கள் வந்திருக்காங்க ஸ்பாட்டுக்கு வராங்க இப்போ அந்த புதைத்த அந்த ஜீவன்களை தோண்டி எடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதோட சாம்பிள்ஸ் எல்லாம் எடுத்து டெஸ்ட் அனுப்பிட்டு அந்த ஜீவன்களுக்கு விசை வச்சது ஒரு பெண் தான் ஒரு வயதானவங்க தான் அவங்க ஏ ஏகப்பட்ட காரணம் சொல்றாங்க கொரோனா மருந்து வச்சிருக்காங்க வீடு விட போய் வாழை இலைய வச்சிருக்காங்க அது பெரிய மன்னிக்க முடியாத தவறு பெருக்கானுக்கு வச்சேன்றாங்க பாம்புக்கு வச்சேன்றாங்க அதுவே தவறான செயல் அப்படி இருக்கும்போது யாரோ ஒருத்தரோட தூண்டுதலின் மேல அந்த அம்மா பண்ணிருக்காங்க அதை விசாரிச்சிட்டு இருக்கோம் இப்போ அந்த ஜீவன்களை பொதுச்சதுக்கு மன்னிப்பு கேட்டாங்க என்னதா இருந்தாலும் சட்டத்தன் கடமையை செய்யும் வழக்கு பதிவு பண்ணாதான் இனிமேல் இந்த மாதிரி ஜீவன்களை துன்புறுத்துறவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கும் அப்படின்றதுனால அந்த அம்மா மேல நாங்க வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம் இப்போ போஸ்ட் மார்ட்டுக்கு ரெடி ஆயிட்டிருக்காங்க கண்டிப்பா அந்த வாயில்லாத ஜீவன்களுக்கு கண்டிப்பா நீதி வாங்கி தருவோம் என்னோட பேரு சரிதா